Tamil Bharat நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீத் குகன். இது தமிழ் பாரத் வழங்கும் ஹெட்லைன்ஸ் நிகழ்ச்சி. தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் vijay அவர்கள் இன்றைக்கு பெரியார் அவருடைய பிறந்தநாளில் வந்து பெரியார் திடலுக்கு போய் அவருக்கு மரியாதை செலுத்தியிருக்கிறார். இதுதான் வந்து அரசியலில் ஒரு ஹாட் டாப்பிக்காக வந்து மாறி இருக்கு. அதே வேளையில் இன்றைக்கு பகுத்தறிவு பகலவன் அப்படின்னு சொல்லக்கூடிய மூத்த தலைவர் பெரியார் அவருடைய பிறந்தநாள் இன்னைக்கு பல்வேறு கட்சிகளும் அமைப்புகளும் வந்து பெரியார் அவருடைய பிறந்தநாளை வந்து வெகு விமர்சையாக வந்து கொண்டாடி கொண்டு வருகிறது. தமிழ்நாட்டு மக்களை ஒரு மூட நம்பிக்கையிலிருந்து விடுவித்து அவர்களை ஒரு பகுத்தறிவு பாதையில், ஆன்மீகம் வேறு அரசியல் வேறு, பகுத்தறிவோடு எதையுமே நீங்கள் சிந்திக்கணும், கடவுளை வந்து மற மனிதனை நினை, அதே சமயம் சாதி ஒரு மனிதனை வந்து சாக்கடையாக்கும், மதம் வந்து ஒரு மனிதனை வந்து மிருகமாக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு கருத்துக்களை கொடுத்தவர் தான் வந்து தந்தை பெரியார். ஸோ அவருடைய ஆட்சியைத்தான் வந்து தொடர்ந்து நாங்கள் வந்து நடத்திட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு திராவிட மாடல் அரசு என்று சொல்கிற திமுக அரசாக இருக்கட்டும், அண்ணா அவர்களுடைய பெயர் தாங்கிய அண்ணா திமுகவாக இருக்கட்டும், தந்தை பெரியார் அவர்களையும் பேரறிஞர் அண்ணா அவர்களையுமே எங்களுடைய ஐடியாலஜிக்கல் ஐகான் அப்படின்னு சொல்லிட்டு திமுகவும் சொல்லுது, தொடர்ந்து அதிமுகவும் சொல்லுது. அந்த வகையில் அதற்கு அடுத்ததாக பல்வேறு கட்சிகள் வந்து பெரியாரை கொண்டாடி வந்தாலும் கூட திமுக மற்றும் அதிமுக தான் வந்து தந்தை பெரியார் அவர்களையும் பேரறிஞர் அண்ணா அவர்களையும் வந்து அதிகாரத்தில் உட்கார்ந்தும் கூட அவருடைய கொள்கைகள், அவருடைய கோட்பாடுகளை, நிறைய விஷயங்களை, அதுக்கு கூடிய நல்ல கருத்துக்களை செயல் திட்டமாக வந்து அரசின் ஊடாக வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு விஷயங்களை வந்து மாற்றினாங்க. குறிப்பாக சாதி மறுப்பு திருமணம், அப்புறம் இன்னும் பல்வேறு விஷயங்களை வந்து சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். ஸோ அந்த வகையில் இன்றைக்கு தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் vijay அவர்கள் தன்னுடைய அரசியல் நிலைப்பாடு என்ன என்பதை இப்போதே உணர்த்தி விட்டாரா அப்படிங்கிற கேள்வி வந்து ரொம்ப தமிழ்நாட்டு மக்களிடம் வந்து எழுந்து கொண்டிருக்கிறது. இதை ஏன் இங்கே சொல்கிறேன் அப்படின்னா, பெரியார் குறித்து அவருடைய படமான வில்லு திரைப்படத்திலேயே வந்து ஒரு பாடல் வரியில ஒரு லைன் வந்து வச்சிருப்பாரு. அது என்ன பாடல் வரி அப்படின்னா, பாரதியை நினைச்சு புட்டா பெண்களுக்கு வீரம் வரும், கார்ல் மார்க்ஸை நினைச்சு புட்டா கண்களுக்குள் நெருப்பு வரும், பெரியாரை நினைச்சு புட்டா பகுத்தறிவு தானா வரும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பவே வந்து சொல்லியிருப்பாரு. அந்த படம் ரிலீஸ் ஆகி கிட்டத்தட்ட ஒரு 15 வருடங்களுக்கும் மேலாக வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் வில்லு வந்து ஒரு ஆவரேஜ் படம் தான் அவருடைய ஃபிலிம் கேரியரில். பட் இருந்தாலும் வில்லு திரைப்படம் vijay அவர்களுடைய ஃபிலிம் கேரியரில் வந்து ஒரு ஆவரேஜான ஒரு படம் அப்படின்னாலும் கூட அந்த பாடலில் இடம்பெற்ற வரிகள் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்தது. தன்னுடைய ரசிகர் பட்டாளமும் இந்த தலைவர்களையெல்லாம் பின்பற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பவே மறைமுகமாக சில குறியீடுகள்லாம் வச்சிருக்காங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு தவெக நிர்வாகிகளும் தொண்டர்களும் வந்து தொடர்ந்து சோசியல் மீடியாவில் வந்து சொல்லிட்டு வராங்க. அதை தாண்டி போக்கிரி திரைப்படத்தில் இடம்பெற்ற ஆடுங்கடா என்ன சுத்தி பாடலில் வந்து ஒரு வரி வரும். அதில் என்ன வரி அப்படின்னா, தீப்பந்தம் எடுத்து தீண்டாமை கொளுத்து இதுதான் என் கருத்து அப்படின்னு சொல்லிட்டுலாம் வந்து vijay அவர்கள் டான்ஸ் எல்லாம் ஆடியிருப்பார். ஸோ அப்போவே பாருங்க, ஒரு தீண்டாமைக்கு எதிராக தன்னுடைய குரலை வந்து திரைப்படத்தின் மூலியமா வந்து பதிவு செஞ்சிருக்கிறார். ஒரு மிகப்பெரிய ஹீரோவாக இருந்தாலும் கூட அந்த இடத்தில் அதை பதிவு பண்ணுறதுக்கான ஒரு கட்ஸ் வேணும், ஒரு அரசியல் பேசுறதுக்கான அந்த துணிவும் துணிச்சலும் பெற்றவர் தான் vijay அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ரொம்பவே வந்து ஆர்ப்பரிச்சிட்டு இருக்காங்க அவருடைய ரசிகர்கள். இந்த நேரத்தில் ஏன் இதை நம்ம வந்து பதிவு பண்ணுறோம் அப்படின்னா, செப்டம்பர் 23 அல்லது இந்த மாத இறுதியில் அதற்கு அல்லது அக்டோபர் 3வது வாரத்தில் இல்லைன்னா ஜனவரியில் ஏதோ ஒரு நாளில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க கட்சியோட மாநாடு வந்து நடத்த போகிறாங்க. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. விழுப்புரம் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளரிடம் பர்மிஷன் கேட்டு அதன் பிறகு பர்மிஷன் உங்களுக்கு வந்து கிடைச்சிருச்சு. அவங்க வந்து காவல்துறை தரப்பில் 21 கேள்விலாம் வந்து கேட்டாங்க. அதன் பிறகு இவங்களும் அந்த 21 கேள்விக்கும் பதிலளிச்சுலாம் கொண்டு போய் கொடுத்தாங்க. அதன் பிறகு காவல்துறையை வாங்கிட்டு 33 நிபந்தனைகளோட இவங்களுக்கு வந்து பர்மிஷனும் வந்து கொடுத்துட்டாங்க. அந்த ஒரு 90 ஏக்கர் இடத்துக்குள்ளே தான் வந்து பார்த்தீங்கன்னா விக்கிரவாண்டி டோல் பக்கத்தில் இருக்கக்கூடிய வீசாலை அப்படிங்கிற கிராமத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாநாடு வந்து நடக்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே பேச்சு அடிபட்டது. அங்கே தான் வந்து பர்மிஷனும் வந்து வாங்கினாங்க. ஆனால் என்ன காரணமும் தெரியல, இல்லை திமுக அரசின் அழுத்தம் காரணமாக என்னன்னு தெரியல, திடீர்னு இந்த மாநாடு வந்து குறிப்பிட்டு இந்த தேதி தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாமலே இருந்தார் vijay அவர்கள். ஆனால் அதனை தாண்டி அவங்க கட்சியினுடைய செய்தி தொடர்பாளர்கள் மற்றும் தொண்டர்களிடம் வந்து பேசும்போது அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, மாநாட்டில் பாருங்க, எங்களுடைய கொள்கை, கோட்பாடு, எங்களுடைய சித்தாந்தம், எங்களுடைய என்ன ஐடியாலஜி அப்படிங்கிறத டோட்டலாக வந்து சொல்லுவோம். அது மட்டும் இல்லாமல் மாநாட்டுக்கு பிறகு நாங்கள் தான் தமிழ்நாட்டிலேயே மிகப்பெரிய பேசு பொருளாக நாங்கள் தான் இருக்க போகிறோம் அப்படின்லாம் சொல்லிட்டு வந்தாங்க. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இன்றைக்கு vijay அவர்கள் இதற்கு முன்னாடியெல்லாம் வந்து எல்லா தலைவருடைய பிறந்த நாள், நினைவு நாள் எல்லாமே வந்திருக்கு. ஸோ அப்போதெல்லாம் வந்து தன்னுடைய கட்சியின் பொதுச் செயலாளரான புஸ்ஸி ஆனந்த் மற்றும் மாநில நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள் எல்லோருமே சேர்ந்து அவங்க அந்த மூத்த தலைவர்களுடைய நினைவிடங்களுக்கு போய் மரியாதை செலுத்துவாங்க, அவருடைய நினைவை வந்து போற்றுவாங்க, வீர வணக்கம் சொல்லியெல்லாம் கோஷம் போட்டிருக்காங்க. அதை தான் வந்து நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் இன்றைக்கு நேரடியாகவே அரசியல் கட்சி ஆரம்பித்த பிறகு பிப்ரவரி மாதம் அரசியல் கட்சி ஆரம்பிச்சாரு. இப்போ 2 வாரங்களுக்கு முன்பு தான் கொடியை அறிமுகப்படுத்தினார். அதன் பிறகு தேர்தல் ஆணையத்தால் வந்து பதிவு செய்யப்பட்ட கட்சி அப்படின்னு சொல்லிட்டு அந்த அங்கீகாரமும் அவருக்கு கிடைச்சிருச்சு. அதன் பிறகு இன்னைக்கு களமிறங்கி முதல் முறையாக பெரியார் திடல் சென்று மாலை அணிவித்து மரியாதை செலுத்தியிருக்கிறார். இது ஒரு பெரிய விஷயமா அரசியலில் வந்து பெரிய ஒரு முன்னெடுப்பாக வந்து பார்க்கப்படுது. இது குறித்து நம்ம செய்தியாளர்கள் வந்து தமிழிசை அவரிடம் வந்து செயலர் சந்திப்பில் பேசும்போது ஒரு கேள்வியை முன் வச்சாங்க. தமிழிசை அவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, vijay அவர்கள் வந்து அந்த திராவிடம் பேசுறதுக்கு தான் இப்போ வந்தாரா, அவர் தேசியத்தில் பற்றி பேசினா கூட நாங்களாம் இருக்கோம், எதிர்காலத்தில் ஒரு ஏதாவது இணைந்து செயல்படலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொன்னார். ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது அவங்களுக்கும் ஒரு ஏமாற்றம் தான் போல் இருக்கு. அப்போ நேஷ்னல் சித்தாந்தங்களை வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக, அதாவது தேசிய சித்தாந்தங்களை ஓர்ந்தள்ளிட்டு மாநில சுயாட்சி, மாநில உரிமை, மாநில மொழி, இன உரிமை அப்படிங்கிற ஒரு மாநில கட்சிக்கான ஒரு முக்கியத்துவத்தை முன்னெடுத்து விட்டார் vijay அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கு மோடி அவர்களுக்கும் வாழ்த்து தெரிவித்திருந்தார். அதே வேளையில் பெரியார் அவர்களுக்கு வாழ்த்தி அவருடைய நினைவை வந்து போற்றும் விதமாக ஒரு அறிக்கையில் என்ன சொல்றாரு அப்படின்னா, சாதி மத ஆதிக்கம் மற்றும் மூடப்பழக்க வழக்கங்களால் விலங்கிடப்பட்டு கிடந்த தமிழக மக்களிடையே விழிப்புணர்வை விதைத்தவர் பெரியார். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற சுய விடுதலை வேட்கையின் மூலம் ஏற்றத்தாழ்வுகளால் உண்டாக்கப்பட்ட அடிமை தலைகளை அறுத்தெறிந்தவர். மக்களை பகுத்தறிவு மனப்பான்மையுடன் போராட தூண்டியவர். சமூக சீர்திருத்தவாதி, பகுத்தறிவு பகலவன், தென்னகத்தின் சாக்ரடீஸ் தந்தை பெரியார் அவர்களின் பிறந்தநாளில் அவர் வலியுறுத்திய பெண் உரிமை, பெண் கல்வி, பெண் பாதுகாப்பு, சமத்துவம், சம உரிமை, சமூக நீதி பாதையில் பயணிக்க உறுதியேற்போம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து குறிப்பிட்டிருக்கிறாரு. ஏற்கனவே பல்வேறு அரசியல் விமர்சகர்களும் மூத்த பத்திரிகையாளர்களும் விஜயை வந்து என்ன கொள்கைனே சொல்லாமல் வந்து பேச முடியாதுங்க அப்படின்னு தான் சொல்லிட்டு வந்தாங்க. ஆனால் இந்த வேளையில் இன்றைக்கு வந்து என்னுடைய பாதை என்பது சமூக நீதி, சமத்துவம், சம உரிமைக்கான பாதை தான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு விஜய் நெத்தியில் அடித்த மாதிரி சரியாக சொல்லியிருக்கிறாரு. ஸோ இதை பார்க்கும்போது அவர் திராவிடத்தை பயங்கரமாக உள்வாங்கி தான் செயல்பட போறாரு. அப்போ இப்போவே சொல்லிவிடலாம் அவருடைய ஐடியாலஜி வந்து திராவிடம் சார்ந்து இயங்குது அப்படிங்கிறது இதில் வந்து பொருள் கொள்ளப்படுது. ஆனால் அதே சமயம் சில தமிழ் தேசியவாதிகள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நிச்சயமா அப்படி வந்து விஜய் வந்து செய்யவே மாட்டார். அவருடைய நோக்கம் அப்படிங்கிறது வந்து அப்படி ஒரு வேளை திராவிடம் தான் கையில் எடுக்கிறாரு அப்படின்னா அவர் கட்சி பேரில் வந்து தமிழகம்ங்கிற கொண்டு வர்றாருல. ஸோ அதை நம்ம பார்க்கும்போது தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிறத கொண்டு வரும்போது அவர் வந்து தமிழ் தேசியத்தை தான் முன்னிறுத்துறாரு, தமிழ் தேசிய அரசியலை தான் வந்து பேச போறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் தமிழ் தேசியவாதிகள் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ விஜய் அவர்கள் பகுத்தறிவு பாதையில் தான் பயணிக்க போகிறார் அப்படிங்கிறது தற்போது தெளிவாக இருக்கிறது. ஆனால் இருந்தாலும் அவங்களுடைய கொள்கை கோட்பாடுகளை மாநாட்டில் அறிவிக்கும் போது இது குறித்து இன்னும் மேலும் வந்து நம்ம விரிவாக பேசலாம். அதே சமயம் இன்னொரு பக்கம் ஒரு விஷயம் ஸ்பீடாக போயிட்டே இருக்கு. என்ன அப்படின்னா, இன்னொரு பக்கம் ஒரு பரபரப்பான விஷயம் போயிட்டு இருக்கு. என்ன அப்படின்னா, திமுக தொடங்கப்பட்டு 75 ஆண்டுகளை வந்து நிறைவு செய்யுது. 1949ஆம் ஆண்டு சென்னை ராபின்சன் பூங்காவில் வந்து செப்டம்பர் 17ஆம் தேதி கட்சியை தொடங்கினார். அன்றைக்கு திமுகவின் நிறுவனராக இருந்த தற்போதும் நிறுவனராக இருக்கக்கூடிய அண்ணாதுரை அவர்கள். அவர் வந்து அன்னைக்கு பொதுச் செயலாளராக பதவி ஏற்றுக்கிட்டாரு. அதன் பிறகு தலைவராக வந்து நான் பெரியார் தான் முன் வைக்கிறேன், அவர் எப்போ வேணாலும் வரலாம் அப்படிங்கிற மாதிரி குறிப்பிட்டிருந்தார். ஆனால் அதன் பிறகு இவங்க ரெண்டு பேத்துக்குள்ள ஒரு மனஸ்தாபம், இந்த வரலாறு எல்லாருமே நமக்கு தெரியும். 67 ஆட்சிக்கு வந்தாங்க. 75 ஆண்டுகளை வந்து நிறைவு செய்திருக்கிறது. பவள விழாவாக வந்து கொண்டாடுறாங்க. திமுக முப்பெரும் விழா வந்து சென்னையில் வந்து நடக்குது. அதே வேளையில் இதில் வந்து குறிப்பாக ஜெகத்ரட்சகன் அவர்களுக்கு வந்து சமீபத்தில் அமலாக்கத்துறை வந்து இடி ரெய்டில் வந்து பார்த்தீங்கன்னா இவர் தப்பான கணக்குகளை காட்டினாரு அப்படின்னு சொல்லி 89 கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்களை பறிமுதல் செய்ததோடு மட்டுமல்லாமல் சட்ட விரோத பண பரிவர்த்தனை செஞ்சார் அப்படிங்கிறதுக்காக 908 கோடி ரூபாய் வந்து அபராதம் வந்து விதிச்சிருந்தாங்க. ஸோ இப்போ கட்ட வேண்டிய கட்டாயத்தில் வந்து ஜெகத்ரட்சகன் வந்து இருக்கிறாரு. ஆனால் இந்த வேளையில் முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி அவருடைய விருதை வந்து கலைஞர் விருதை ஜெகத்ரட்சகனுக்கு அளிப்பது நியாயமா அப்படிங்கிற கேள்வியும் வந்து மேலோங்கி இருக்கு. ஸோ இதுவும் திமுக வட்டாரத்தில் ஒரு பெரும் பேசுபொருளாக மாறி இருக்கிறது. விரைவில் அமைச்சரவை மாற்றம் வரும் என்றும் வந்து சொல்றாங்க. இந்த பவள விழாலாம் முடியட்டும், இடையில வந்து இந்த விசிகாவுக்கும் திமுகவுக்கும் வேற பிரச்சனை வந்துச்சு இல்லையா? ஸோ அதையெல்லாமே ஒரு வழியாக அமெரிக்கா போயிட்டு வந்து ஸ்டாலின் அவர்கள் திருமாவை கூப்பிட்டு அழைச்சு ரெண்டு பேரும் அறிவாலயத்தில் சந்திச்சு பேசி ஒரு சுமூகமான முடிவை வந்து எட்டிட்டாங்களாம். ஸோ இதற்கு அடுத்த நகர்வா தயவு செய்து நீங்கள் வெளியே போனீங்க அப்படின்னா கூட்டணி எல்லா கட்சியிலுமே உடையும், அது பாஜகவுக்கு தான் வளர்றதுக்கான சாத்தியக்கூறுகளை வழிவகைகளை ஏற்படுத்தும். கூட்டணியை உடைச்சிட்டோம் அப்படிங்கிற பழியை வந்து நீங்கள் ஏற்றுக்காதீங்க அப்படிங்கிறதுல வந்து திருமாவுக்கு ஒரு அட்வைஸாகவும் ஒரு மாதிரியும் ஒரு சொல்லியிருக்கிறாராம் ஸ்டாலின் அவர்கள். ஸோ இதன் காரணமாக திருமாவும் அப்படியே சைலண்ட் ஆகி வெளியே வந்து கூட்டணிக்குள் எந்த நெருடலும் இல்லை, விரிசலும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு செய்தியாளர் சந்திப்பில் சொல்லிட்டு உடனே கிளம்பிட்டார். ஸோ இதெல்லாமே பார்க்கும்போது அதை தாண்டி மது ஒழிப்பு மாநாடு யாருக்கு எதிராக நடத்துறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, தேசிய அளவில் மது கொள்கையை கொண்டு வரணும்னு சொல்லிட்டு மத்திய அரசுக்கு எதிராக நடத்துகிறோம் அப்படிங்கிறாங்க. ஆனால் என்னதான் இருந்தாலும் மாநில அரசின் கட்டுப்பாட்டின் கீழ் தானே வந்து டாஸ்மாக் துறை வந்து இயங்கி வருது. ஸோ அப்படி பார்க்கும்போது டாஸ்மாக்கை எதிர்க்கிறீங்க அப்படின்னா திமுக அரசை எதிர்ப்பது போல தானே அப்படின்னு சொல்லிட்டு விசிகாரன் கேள்வி கேட்டால் சிலர் வந்து ஆமான்னு சொல்கிறாங்க, சிலர் வந்து இல்லைங்க தேசிய அளவில் அமல்படுத்தணும் அப்படிங்கிறத நோக்கம் அப்படிங்கிறாங்க. ஆனால் என்னதான் இருந்தாலும் மாநில அரசை நீங்கள் எதிர்த்து தான் ஆகணும் அப்படிங்கிற கட்டாயத்தில் இருக்கீங்க. அதே வேளையில் திமுக சார்பில் 2 ரெப்ரசன்டேட்டிவ் வந்து பங்கேற்கிறாங்க. ஒருவர் RS Bharathi, இன்னொருவர் TKS Elangovan. ரெண்டு பேருமே திமுகவின் முக்கிய தலைவர்களாக இருக்காங்க, முன்னாள் ராஜ்யசபா எம்பிக்கள். ஸோ இவங்க பங்கேற்பதன் மூலம் விசிகா அந்த மாநாட்டில் யாரை எதிர்த்து பேச போகிறது அப்படிங்கிற ரீதியிலையும் ஒரு கேள்வி எழுப்பிட்டு வராங்க அரசியல் பார்வையாளர்கள். பொறுத்திருந்து பார்க்கலாம் இந்த அரசியல் சூழல் எதை நோக்கி நகரப்போகிறது அப்படின்னு சொல்லிட்டு. மீண்டும் ஒரு தலையங்கம் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சங்கீத் குகன். நன்றி, வணக்கம்.